திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்துதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போட்டோஜியோ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் டிசம்பர் இருபத்தி ஒன்பது அனைத்து ஆசிரியர் அரசு அலுவலர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான போட்டோஜியோ சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட முதன்மை ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன் தலைமை வகித்தார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சுபாஷ், ராஜசேகர், நாகேஸ்வரன், ரஜினி, தமிழ்ச்செல்வன், மணிகண்டன், தமிழ்காவலன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈவேரா, மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் செங்கேனி ஆகியோர் கோரிக்கை விளக்க உரை நிகழ்த்தினார். ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், இருபத்தி ஒரு மாத கால அகவிலைப்படி நிலுவைத் தொகையினை வழங்க வேண்டும், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் குடும்பங்களுக்கான கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் ஐந்து சதவீதத்திற்குள் இருக்க வேண்டும் என்ற அளவுகோலை மாற்றி தகுதியுள்ள அனைவருக்கும் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும், இடைநிலை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து வகை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாட்டை சரி செய்ய வேண்டும், தொடக்க கல்வித்துறையில் ஒன்றிய அளவிலான முன்னுரிமையை மாற்றி மாநில அளவிலான முன்னுரிமையை அமல்படுத்தும் அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை திரும்பப் பெற வேண்டும், தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், சத்துணவு, அங்கன்வாடி பணியாளர் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம் பெறும் பகுதி நேர பணியாளர்கள் அனைவரையும் பணி வரன்முறை செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அரசு ஊர்தி ஓட்டுநர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், ஆசிரியர்களின் உயர்கல்வி படித்ததற்கான ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும், ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதுடன் காலமுறை ஊதியம் நிர்ணயம் செய்து கருவூலம் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும், உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், சாலை பணியாளர்களின் பணி நீக்க காலமான நாற்பத்தி ஒரு மாதத்தை பணிக்காலமாக கருதி ஊதியம் உள்ளிட்ட அனைத்து பலன்களையும் வழங்க வேண்டும். இந்த பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்த உள்ளதாகவும் போட்டோஜியோ நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் போட்டோஜியோ கூட்டமைப்பில் உள்ள சங்க நிர்வாகிகள் உமா செல்வன், கிருஷ்ணமூர்த்தி, முரளி, ஜூலியஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் மாவட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர் கார்த்தி நன்றி கூறினார்.
ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை சரி செய்து தர வேண்டும்.
அதேபோல அங்கன்வாடி பணியாளர்கள், நகராட்சி பணியாளர்கள், நீர்நிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் உள்ளிட்ட சாதாரண நிலையிலே பணிபுரியக்கூடிய பணியாளர்களுடைய பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை, பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போட்டோஜியோ என்கின்ற ஆசிரியர் அரசு அலுவலர்களின் கூட்டமைப்பான போட்டோஜியோ சார்பில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி நடைபெறக்கூடிய காலவரையற்ற போராட்டத்தை, வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு போராட்டம் நடத்துகின்ற இயக்கத்துடைய பிரதிநிதிகளை அழைத்து பேசி கோரிக்கைகளுக்கு தீர்வு காண வேண்டும். இல்லையேல் தமிழகமே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து அரசு அலுவலகங்கள், பள்ளி கல்லூரிகள் அனைத்துமே இயங்காது என்கின்ற நிலை அந்த ஜனவரி ஆறாம் தேதி காலவரையற்ற போராட்டத்தால் ஏற்படும். அதை தவிர்ப்பது அரசினுடைய கடமை என்கின்ற அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்து முடித்துக் கொள்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.